Hi friends, welcome to my channel. Last வீடியோவில் ஈஸி டயட் பிளான் ஒன்று நம்ம பார்த்தோம். அது ரொம்ப உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் ஈஸியான டயட் பிளான் ஒன்று தான் பார்க்க போகிறோம். இது போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணிடுங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம அன்றாடம் சாப்பிட்ற சாப்பாட்டை வச்சு எப்படி நம்ம டயட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்த்தோம். இந்த வீடியோவில் வித்தியாசமான மற்றும் எளிமையான முறையில் ஒரு டயட் பிளானை தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல முதல்ல தண்ணி தான் குடிக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறது நம்ம உடலை க்ளீன் பண்ணி நமக்கு கொடுக்கும். அதே போல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியும் சாப்பிட்ட அரை மணி நேரத்துக்கு பின்னாடியும் தான் தண்ணி குடிக்கணும். சாப்பிடும்போது இடையில இடையில தண்ணி குடிக்கிறது ரொம்ப தப்பு. இதனால தான் தொப்பை விழுகுது. இப்போ நீங்கள் வெறும் வயிற்றுல தண்ணி குடித்த பிறகு உங்களுக்கு தேவைப்பட்டால் க்ரீன் டீ அல்லது பிளாக் டீ ஏதாவது எடுத்துக்கலாம். நம்ம உடல்ல இருக்க தேவையில்லாத கொழுப்புக்களையும் மூளைச்சதைகளையும் கரைக்கக்கூடிய பெரிய வல்லமை படைத்தது தான் கொள்ளு. கொள்ளு என்றாலே கொழுப்புக்களை கொல்லக்கூடியது தான். இதுதான் உங்களுக்கு காலை டிஃபன். ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. விருப்பப்பட்டால் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளித்து கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழித்து ஒரு கப் க்ரீன் டீ எடுத்துக்கோங்க அல்லது பிளாக் டீ எடுத்துக்கோங்க உங்களுக்கு வயிறு பசிச்சா. லஞ்சுக்கு நீங்கள் ரைஸே எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தான் எடுத்துக்கணும். கூட நீங்கள் வெஜிடபிள்ஸ் ஏதாவது பொரியல் பண்ணியும் வச்சுக்கலாம், அல்லது வெஜிடபிள்ஸை சேலட்டாகவும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை ரைஸ் வேண்டாம், நான் இந்த மாதிரி பயிரே சாப்பிட்றேன் அப்படின்னா நீங்கள் பச்சை பயிர் எடுத்துக்கலாம் லஞ்சுக்கு. கொள்ளை போலவே இதையும் நீங்கள் வேக வச்சு தாளித்து சாப்பிட்லாம், அல்லது தாளிக்காமல் சும்மா வேக வச்சதை மட்டும் நீங்கள் சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம் ஒரு கப் அளவு. அல்லது முளைக்க வச்சு நீங்கள் சாப்பிட்லாம் பயிரை, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்கள் ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பாகவே வேக வச்சு ஒரு ஒன் ஹவர் கழித்து ஒருக்கா, டூ ஹவர்ஸ் கழித்து ஒருக்கான்னு சொல்லி உங்களுக்கு பசிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கூட சாப்பிட்டுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக சுண்டல். வெள்ளை சுண்டலாகட்டும் சிகப்பு சுண்டலாகட்டும் ரெண்டுமே உடம்புக்கு நல்லது தான். இதையும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் தாளிச்சும் சாப்பிட்டுக்கலாம். ஆக மொத்தம் டிஃபனுக்கும் டின்னருக்கும் கண்டிப்பாக நீங்கள் பயிர் வகை தான் எடுத்துக்கணும். ரைஸ் ஒரு கப், அதுவும் லஞ்சுக்கு எடுத்துக்கலாம். அதையும் தவிர்த்துக்கிட்டா கூட நல்லா தான் இருக்கும். இந்த டயட் பிளான் உங்களுக்கு வாரம் ஒரு கிலோவை குறைச்சி கொடுக்குது உங்கள் உடல்ல இருந்து. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.